பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அந்த வகையில் பனிரெண்டு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுனாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு விதமான கோவில்கள் இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு அந்தந்த ராசிக்காரங்க ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு அவங்களுக்கு உரிய கோவில்களில் இருக்கக்கூடிய மூலவரை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவசியமாக போக வேண்டிய அவங்க ராசிக்குரிய கோவில் எதுன்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பன்னெண்டு ராசியில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே விலகுவதற்கு ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் போய் இந்த கோவிலில் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே நிச்சயமாக விலகிவிடுங்க. இரண்டாவதாக வரக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் முயற்சி செஞ்சுட்டு வந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு கை கட்டினாலும் வாய் கெட்டாத போய்விடுங்க. அப்படி ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க திருவிசநல்லூர்ல இருக்கக்கூடிய சிவயோகிநாதர் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. அங்கே இருக்க மூலவரை நீங்கள் தரிசனம் செஞ்சீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது விலகி விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே கிடைக்கிற சந்தர்ப்பத்தை எல்லாம் அப்பயே பயன்படுத்தி கொள்ள வேணுங்க. அதிர்ஷ்டம் ஒரு முறை தாங்க கதவை தட்டுன்னு ஒரு பழமொழியே இருக்குதுங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது ஒரு முறைக்கு மேலே உங்களுக்கு வருவதே இல்லைங்க. உங்கள் ராசிப்படி நீங்கள் பழனி மலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நன்மைகள் நடக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசியில் நான்காவதாக வரக்கூடிய ராசி தாங்க சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்க தொடர்ந்து தோல்வியை பார்த்துட்டு வந்தாலும் அவங்களுடைய வெற்றியோட இலக்கு மட்டும் எப்போதுமே மாறுறதில்லைங்க. ஒரு இலக்கை நோக்கி அவங்க போகும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றியானது கிடைக்குங்க. அப்படி வெற்றி கிடைக்க அவங்க ராசிப்படி பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு போய் அங்கே இருக்க மூலவரை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்குங்க. அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதனுடைய பலன்கள் பல மடங்கு இருக்குங்க. அதே போல் முன்ஜென்ம பாகை காரணமாக நீங்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் எதிர்கொள்ள இந்த கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. பன்னிரெண்டு ராசியில் அடுத்ததாக வரக்கூடிய ராசி துலா ராசி. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நேர்மையாக நடந்து கொள்ளுவாங்க. மனம் நிம்மதியோட அதே சமயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையை அவங்க சந்திச்சுட்டு வருவாங்க. எல்லோரையாலையும் நம்மளால் திருப்திப்படுத்த முடியாதுங்க. இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியானது கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிப்படி திருத்தணியில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. பன்னிரெண்டு ராசியில் அடுத்ததாக வரக்கூடிய ராசி விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அளவுக்கு பேசிகிட்டே இருப்பாங்க. ஏதோ இவங்களுக்கு தான் கஷ்டம் இருக்குது, மற்றவங்களாம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு அவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறது அவங்களுக்கு ஒரு புரியாத விஷயங்க. எங்கே போனாலுமே பிரச்சனை அவங்க அவங்க வாழ்க்கையில் இருந்துட்டு தாங்க இருக்குது. இதை இந்த விருச்சக ராசிக்காரங்க புரிஞ்சிட்டாலே போதுங்க. இவங்க ராசிப்படி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லதே நடக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மயிலாடுதுறை மயூரநாத சுவாமி கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய ராசிப்படி இந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறையாவது போயிட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. எப்போதுமே விதண்டாவாதம் பேசக்கூடிய நீங்கள் மற்றவர்களுடைய கருத்துக்கு முன்னுரிமை கொடுப்பது அடுத்தபடியாக செல்ல உதவி செய்யும் வகையில் அமையுங்க. பன்னிரெண்டு ராசியில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்காரங்க சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் சாமியை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படுங்க. தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று வந்திருந்தாலும் சரிங்க, நடராஜரே உங்களை அழைத்திருப்பதாக அர்த்தமாகுங்க. எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் சரிங்க, இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல வழி பிறக்குங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தேவிப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய திலகேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. பண ரீதியான பல பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க நீங்கள் நேர்மையான வழியில் மனதை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்கிற கருத்திற்கு ஏற்ப அறவழி போராட்டமும் நிச்சயமாக வெல்லுங்க. பன்னிரெண்டு ராசியில் பன்னிரெண்டாவது வரக்கூடிய ராசி தாங்க மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு ஏற்ற இறக்கத்துடன் எந்த விஷயத்தையுமே கையாளுவதாக இருக்குங்க.
எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து முடிவெடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு முறை அதிகமாகவும் ஒரு முறை குறைவாகத்தாங்க கிடைக்கும். இது நன்மையாகவும் தீமையாகவும் கூட இருக்கலாங்க. இந்த மீன ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. பனிரெண்டு ராசிக்காரங்க எந்தெந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர வேணுங்கிறத பார்த்தோம். பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த ஆலயத்துல போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டு அவருக்கு தீபமேற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. ரிஷபராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில நல்ல பலனை பெறுவதற்கும் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கும் அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை நாளில் வழிபடுவது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மல்லிகை பூவை சமர்ப்பித்து கேசரி இல்லைன்னா வேற ஏதாவது இனிப்பு பொருளை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்லது. அதே போல் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நன்மையும் பல நல்ல பலன்களையும் பெறுவதற்கு அதிர்ஷ்டம் மற்றும் யோகத்தை பெறுவதற்கு புதன்கிழமை நாளில் புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. கடகராசிக்காரங்க திங்கட்கிழமை நாளில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பசும்பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு மல்லிகைப்பூ அன்றைய நாளில் சாற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க ஞாயிற்றுக்கிழமையில பசுமாட்டுக்கு கொஞ்சம் ஊற வைத்த கோதுமையோடு சேர்த்து வெல்லம் கலந்து நீங்கள் கொடுப்பது சூரியனுக்கு உரிய ஒரு சிறந்த பரிகாரமாகுங்க. ஜாதகத்தில் சூரியன் பாதகமாக இருக்கக்கூடிய நிலையில் இருப்பவங்க நாற்பத்தி எட்டு நாள் இல்லைன்னா ஒரு மண்டலம் கொஞ்சம் வெள்ளத்தை ஓடும் ஆற்று நீரில் நீங்கள் கரைப்பது உங்களுடைய தோஷமானது கரைந்து விடுங்க. கன்னிராசிக்காரங்க புதன்கிழமை நாளில் நவகிரகங்களில் ஒருவரான புதன் பகவானுக்கு கொஞ்சமாக பச்சரிசியை சமர்ப்பணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா புதன் பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. துலா ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்நாளில் அதிக நன்மை கிடைப்பதற்கு வெள்ளிக்கிழமை நாளில் நம்முடைய வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரருடைய படங்களுக்கு முன்னாடி கொஞ்சமாக கற்கண்டுகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவேனுங்க. அது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு தீபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க வேணும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பணம் செய்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவான் வழிபாட்டுக்குரிய நாளில் நம்ம விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள் இனிப்புகளை நைவேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசிக்காரங்க சனிக்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
சனிக்கிழமை நாளில் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. கும்பராசிக்காரங்க விரதம் இருக்க வேணும்னு நினச்சிங்கன்னா சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை நாளில் நீங்கள் விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து கொள்வது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. எங்களுக்கு மோதிரம் போடுற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சனிக்கிழமை நாளில் எண்ணெயை நீங்கள் போய் தானமாக கொடுப்பது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷத்தை போக்குங்க. மீனராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த செல்வத்தையும் உயர்வையும் பெறுவதற்கு வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நட்சத்திரத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள்.